உங்களுக்கு காதலிக்கணம்மா நோ ப்ராப்ளம் காதலிங்க ஹலாலா ஹலாலா அதுல எந்த பிரச்சனையும் இல்ல குருவான் காதலை பத்தி பேசுது ஹலாலா காதலிக்கலாம் அல்லாஹ் ரபுல அழிஷா திருக்குருவான்ல காதலை பத்தி பேசலாம் மூஷா அலுஹிசலாத்து வசலாம் அவரோட காதல் அல்லாஹ் உங்களை நேசிக்கிறானா நேசிக்கிறான் நீங்க அல்லாஹிட்ட கேளுங்க யா அவ்வா எனக்கு அவர் நல்லவரா இருந்தா எனக்கு அமைச்சு வச்சிருன்னு கேளுங்க உங்களுக்கும் அவர்களுக்கும் எங்கேயும் சந்திக்க இஸ்லாமிய காதல் வாக்கு கொடுத்துட்டீங்களா அடுத்தது திருமணம் தான் அதுக்கு பக்கத்தில் வெஸ்டர்ன் உலகத்தை மட்டும் நம்பிராதீங்க இந்த சோசியல் மூமெண்ட்ஸ் இதெல்லாம் சோசியலா பழகிறது இதை எதையும் நம்பிராதீங்க எல்லாருக்குமே காதலர்கள் இருக்கலாம் ஆனா அல்லா பாருங்க உங்களை நேசிச்சா உங்க கல்யாணத்தை எப்படி செய்யறாங்க இவ்வளவுதான் உண்மையா நீங்க காதலிக்கிறீங்களா வீட்டில் அட்டாக் வருதா ஓகே நோ ப்ராப்ளம் நீங்க அல்லாஹ் நேசிக்கிறீங்களா என்ன நாகமன்னு பாரு அல்லாஹ் காதலை பத்தி பேசுவான்னு நினைக்கிறீங்களா நீங்க பேசுவோம் குர்வான்ல சூரா பஸ் எஸ் இருபத்தெட்டாவது அத்தியாயம் இருபத்தஞ்சு முழுக்க காதல் இருபத்தஞ்சு அல்லாஹ் காதலை பத்தி பேசுறேன் ஹலாலான காதல் முஷா அலெஹிசலாத் வசிலாம் அவங்க மதியன்ல இருந்து ஒரு ஆளை கொண்டு போட்டு போறாரு எ இருந்து மதியனுக்கு போனா என்னாச்சு மதியனுக்கு போன உடனே அவருக்கு யாருன்னு தெரியல வேற ஊரு ஒரு மர்டர் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு ஊர விட்டே வந்துட்டாரு அங்க புடிச்சிருவாங்க அதனால இங்க போனா மதியனுக்கு போனா ரெண்டு பொம்பளை புள்ளைகள் நிக்கிறாங்க ஆடுகள் இருக்குது நிறைய பேர் இருக்கிறாங்க அந்த ரெண்டு பொம்பளை புள்ளைகள் இப்படி நிக்கிறாங்க பாவம் இவர் என்ன நினைக்கிறாரு கெட்ட எண்ணத்துல ஒரு மாமின் ஒரு நல்ல இளைஞன் வெக்கம் மானம் சூடு சொரண உள்ள இளைஞன் இஸ்லாமிய மார்க்கத்தால் வளர்க்கப்பட்ட இளைஞன் ஏய் தங்கச்சி என்ன அப்படி கேட்க மாட்டான் கெட்ட போய் அவங்க கேட்கிறாங்க மூசா அலை என்ன கேட்கிறாங்க உங்க விஷயம் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க தாலமா கத்து புக்குமா என்னமா ரெண்டு பேர் நிக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க அவங்க சொல்றாங்க இவங்க எல்லாம் தண்ணி கொடுக்கணும் அதனால ஓகே நான் கொடுக்குறேன் எடுத்து தண்ணியை கொடுத்துட்டு ஒரு பேச்சு மூச்சு இல்ல சும்மா தவல்லாயோ தில்லி அல்ல சொல்றான் ஒரு மனுஷன் எங்கேயோ இன்னொரு ஊருக்கு போயிட்டான்

فجاءت احداهما تمشي على استحيائين تمشي நடந்து வந்தா ফুল ஸ்டாப் நோ ப்ராப்ளம் على استحيائين வெக்கத்தோட நடந்து வந்தா என்ன நடங்குது ஒரு பொம்பள புள்ள வெக்கத்தோட நடந்து வந்தா என்ன மெசேஜ் சொல்றா ஐ லவ் யூ அத உண்மை விளங்குதா فجاءت فجاءت احداهما تمشي على استحيائين வெக்கத்தோடு ஒரு பொம்பளை புள்ள ரெண்டு பேர்ல ஒரு ஆள் வர்றா

فلما جاء هو قص عليه القصص வந்த அந்த ஆம்பளைட்ட வந்து சொல்றாரு அந்த வீட்ல இருப்பாங்க இல்லையா பைசாலி பாப்பா பாப்பட்ட வந்து நடந்து எல்லாம் சொல்றாரு நான் அரண்மனையில் இருந்தால் தான் கட்டுமையான ஆள் தான் அங்க எகிப்துல சுரோண்ட மாளிகையில வளர்ந்தால் தான் நல்லா சாப்பிட்ட ஆள் தானா அப்படி சாப்பிட்ட டைம்ல நைட்ல ஒரு நாள் போறேன் ரெண்டு பேர் சண்டை பிடிச்சான் போய் ஒத்து எங்க ஆளு தான் கூப்பிட்டு ஹெல்ப் பண்ணுங்க ஒரே குத்து தான் குத்தின கதை முடிஞ்சிட்டு

பாப்பா பாப்பா பேசிட்டு இருக்கிறார் இவரோட அவ பாஞ்சிட்டோன்னு சொல்றா யா அபத்தி ஸ்தர் ஜுருஹூ வேலை கெடுங்க பாப்பா வேலை கெடுங்க பாப்பா கால அவர்கள் இருவரில் ஒரு பொம்பள புள்ள அல்லாஹ் எதிர்க்கல்ல அல்லாஹ் கும்ப உணர்வுகள் தெரியும் அல்லாஹ் அப்ஸ் யூ அல்லாஹ் உங்களை விரும்புறான் அல்லாஹ் உங்களை விரும்புறான் அல்லாஹ் இளமையை விரும்புறான் அல்லாஹ் நல்லடியார்களே

இன்னி உரிது அன் உன்கி ஹக்கு எக்கத பினத்தையே நான் முடிவு செஞ்சிட்டேங்க ரெண்டு புள்ளில் ஒரு புள்ளி உங்களுக்கு முடிச்சு தரத்துக்கு மாமா இருக்கிறாரு மர்மோன் போறாரு இப்ப நான் மர்டர் பண்ணிட்டு வந்திருக்கிறேன் அங்க இருந்தா வந்தேன் எனக்கு இங்க யாருமே இல்ல உமாவாப்பா இல்ல ஊடி இல்ல ஒன்றுமே இல்ல வாசல் இல்ல ரைட் ஓகே நோ ப்ராப்ளம் உங்களுக்கு கல்யாணம் முடிச்சு தரேன் எங்க புள்ளையும் முடிச்சிட்டு போங்க என்ன நடக்குமா வல்லாஹி அல்ல உங்களை நேசிக்கிறேன் அல்ல உங்களை நேசிக்கிறேன் புரிஞ்சுக்கோங்க அன்பாந்தவர்கள் நீங்க இஹ்லாசா இருந்தா அல்லாஹ் உங்களுக்கு சிறப்பானதை தருவான் பத்து வருஷம் காதலிச்சவங்களுக்கு ஒரு வருஷம் வாழ இயலாது காதலுக்கு அவனி மாத்திர ஒரு பையன் குத்தி குத்தி கொண்டான் அப்ப அவன் ஜெயிலுக்கு போறான் மூன்றா கலையில ஒத்த களத்த நசுக்கி கொண்டான் காதலீடு பார்த்திருப்பீங்க இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கு உங்களுக்கு காதலுக்காக எக்கச்சக்கமா இந்தியா உங்களை பூஸ் பண்ணது காதல் காதல் பாரு படத்தை பாரு அதை பாரு காதல் உச்சகட்டம் காதலை பத்தி பேசுறதுக்கு ரஜினிகாந்தும் விஜயும் அஜித்தும் தான் காதலர்கள் சுபகானல்லா ஷைத்தான்கள் இந்த சைத்தான் கூத்தாடிகளை பத்தி நீங்க எல்லாம் ஹிஜாப் அணிந்து பேசுறீர்கள் வெக்கமா இல்லை வெக்கமா இல்லை எவனுக்காவது குடும்ப வாழ்க்கையில காதலோட சந்தோஷமா வாழ தெரியுதா அமெரிக்கா தோத்துச்சு தான் ஒபாமாவுடைய இதுக்கு முன்னாடி ஒபாமா ட்ரம்ப்புக்கு முன்னாடி ஒபாமா ஒபாமா ரெண்டாவது தடவை எலெக்ஷன் கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு வாட்ஸ் வச்சு ஒரு எலெக்ஷன் வச்சாங்க என்ன எலெக்ஷன் தெரியுமா ஆனான் திருமணம் பெண் பெண் திருமணம் ஹோமோசெக்ஸ் லெஸ்பியன் இதை சட்டமாக்கு சட்டமாக்கு போட்டின் சட்டமாக்கினார்கள் என்ன வாக்கு போட்டாங்க அமெரிக்காவோட ரெண்டு பேர் ரெண்டு ஆம்பளை யாருப்பா நானும் மாப்பிள்ள இவர் இவர் தான் பொண்டாட்டி ஆம்பளை பொண்டாட்டி லட்சணம் டிகிரி அதுல முடிக்க வெக்கம் கெட்டவர்கள் அவர்கள் வெக்கம் கெட்டவர்கள் உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல உங்க பல்கலைக்கழகத்தில் பேமிலி சைக்காலஜி பேசுறீங்களேடா உங்க நாட்டில் ஆம்பள ஆம்பள திருமணம் பொம்பளை பொம்பளை திருமணம் உங்க வாப்பா அப்படி நினைத்திருந்தால் நீங்க கிடைச்சிருப்பீங்களா ஆனால் திருமணம் பெண் பெண் திருமணம் உள்ள நாடு சட்டமாக்கி ரெஜிஸ்டர் பண்ணி திருமணம் முடிச்சு கொடுக்குறீங்க நீங்க பி எஸ் டி பேமிலி சைக்காலஜி நீங்க பேசுறதை நாங்க கேட்கணும் அல்லாவுடைய நல்லடியார்களே முட்டாளாக்கிறார்கள் எங்களை இருந்து கொண்டு அவர்கள் அப்படிப்பட்ட ஆய்வு ஆய்வு என்ன என்ன வேதத்துக்கு இந்த இந்த சைக்காலஜியில் இருந்தோம் ஒரு காலத்தில் வேதத்தை போய் போய் பிரட்டி பிரட்டி பாருங்கள் பாருங்கள் ஹதீஷை கண் கலங்கும் உலகத்தில் பேச கொண்டா பதினெட்டு வயசும் அறுபத்தி மூன்று வயதும் ஒருவர் ரெண்டு பேர் சேர்ந்து வாழ முடிந்திருந்தா அவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கை நல்லா இருந்திருந்தா ஹாப்பியா இருந்திருந்தா அவங்களை கூட்டிவாங்க நிறைய ஃபேமிலி லைஃப்ல போய் சொன்னா இவங்க மச்ச இல்லையே இவர் இருபத்தஞ்சு அவர் நாற்பது ஆச்சு அதான் பிரச்சனை பிரச்சனை அதண்டா ரசூலுல்லாவுடைய வைஃப் பதினெட்டு வயசு ரசூலுல்லாவுக்கு அறுபத்தி மூன்று வயசு அவங்க ரெண்டு பேரும் நல்ல வாழ்ந்திருந்தாங்கண்டா வாழ்க்கையை பத்தி பேசுறதுக்கு அருகதையானவர்கள் யாரு இந்த உலகத்துல யாராவது நீங்க காட்டுங்க போவோம் பெரிய பெரிய ஆட்கள் செத்து போனாங்களா மனைவி மடிய தேடி மௌத்தா போன ஆளை ஆலைக்காட்டுக்கு பார்ப்போம் ஒன்டு ஐசியூல இருந்திருப்பான் இல்ல பெட்ல எங்கேயாவது இருந்திருப்பான் இப்படி ஃபைனல் மூமெண்ட் ரசூலல்லா திங்கக்கிழமை திங்க கிழமை பெருமானார் ஆயிஷா நாய் உடைய மடியில சுபகுக்கு பாங்கு சொல்லிட்டாங்க ஜமாத் நடக்குது லுவருக்கு முன்னாடி லோஹாவுடைய நேரத்துல ரசூல்லா பிரிய போறாங்க ஆயிஷா நாய்க்கு சொன்னாங்க என் மடியில் ரசூலுல்லா பக்கத்தில் ஒரு பாத்திரம் ரசுல்லாவுடைய முகம் சுவந்து கொண்டு கட்டுமையான சூடு பாத்திரத்துல கையப்பட்டு ரசுல்லா முகத்தை தடாவினாங்க தடாவி கொண்டிருந்தாங்க நான் குல் சூறாக்களை ஓதி ரசூலுல்லாவுடைய கையை எடுத்து அப்படியே அவர் கையாலேயே தடாவேன் நான் ரசூலுல்லாவை மெல்ல மெல்ல இருக கட்டிப்பிடித்து கொண்டிருந்தேன் அல்லாஹுடைய தூதர் இப்படி நிற்கிறாங்க திடீரென என்னுடைய சகோதரர் வந்தார் அப்துல் ரஹ்மான் அவர் கையில் ஒரு குச்சி மிஸ் இருந்தது ரசூல்லா வளமையாக பள்ளிக்கு போற நேரமும் பல்லு வளக்குவார்கள் வந்த நேரமும் மிஸ் பண்ணுவார் ரசூல்லா ரொம்ப சுத்தமாக நிற்பார் நான் கேட்டேன் யார் ரசூலுல்லா உங்களுக்கு வேணுமா இதுதான் காதல் இதுதான் காதல் ரசூலுல்லா தேர்ந்தெடுத்தது பதினெட்டு வயசு மடி அவங்க பொண்டாட்டி எந்த மாப்பிளைக்கும் காய்ச்சல் வந்த பொண்டாட்டி மறந்துடும் உள்ள காய்ச்சல் தான் நினைவுல நிற்கும் எந்த பெரிய பிசினஸ் மேனுக்கும் காய்ச்சல் வந்த பிசினஸ் மறந்துடும் காய்ச்சல் தான் நினைவு நிற்கும் பெரிய பெரிய மேர்டர் பண்ணின அண்ட வேல் காரணிக்கெல்லாம் சிக்கன் குனியா வந்துச்சு ஒவ்வொரு நான் இருப்பானே பார்த்தாலே சிக்கன் குனிய டாக்டர் நீ தானே நாலு பேரை கொண்டவனாச்சு அவனுக்கு அவனையே மறந்து போச்சு உலகத்துல நோய் வந்தா மனிதனுக்கு மனிதன் நினைவிருக்காது நான் யாரும் நினைக்கிறேன் பொண்டாட்டி தான் தீத்து விடணும் இவர் நாலு பேரை சூட் பண்ணவர் அவருக்கு கையை தூக்குறதுக்கே ஏலாம் இருக்கும் அந்த நேரத்தில் எல்லாம் அவருக்கு முன்னாடி யாரு பின்னாடி யாரு ஹாஸ்பிட்டல் உள்ளவங்களுக்கு இது உமா வாப்பா இதெல்லாம் தெரியாது பட்ட மேலையும் கீழே அது இதெல்லாம் போகும் அந்த நேரத்தில் கடைசி சக்கராத்துடைய வேதனையில பொண்டாட்டி மடிய தேடின ஒரே ஒரு தலைவரை காட்டுங்க பார்ப்போம் பெருமான செல்லா குலைவு செல்லும் அவர்கள் மடிய ஆயிஷா ரசிகலாண்டு பேச இயலாது தலையாற்றான் ா பண்றாங்க அந்த அளவுக்கு ரசோல்லா வீக் ஆகிட்டாங்க மூத்தாப்போறாங்க கொஞ்சம் நேரம் சொல்றாங்க நான் எடுத்தேன் என் வாயால் நலைத்தேன் வாக்கை நலைத்தேன் என் உமிழ் நீர் அதில இருந்தது ரசூலுல்லா வாயில் தேய்த்தேன் என்சூலுல்லாவுடைய வாயில் கடைசியாக சேர்ந்த ஒரு பொம்புளைக்கு வாழ ஏழாண்டா இவ்வளவு இறக்கமா மடியில் ஒரு வயசாலியை வச்சிருக்க மாட்டாங்க காதலை பத்தி பேசுறீங்க ஐரோப்பாவுடைய காதல் எப்படி காதல் தெரியுமா ஐரோப்பாவுடைய காதல் ரெண்டு பேரும் சந்திப்பீங்க ரெஸ்டாரண்ட் சந்திக்க போறீங்க இதுல சந்திக்க போறீங்க மேக்சிமம் ஹை கிளாஸ் என்ன பர்ஃபியூம் இருக்கு நீங்க அடிப்பீங்க அவர் அப்படி அடிப்பாரு பொம்பளை புள்ள ஆகுற அரவருக்கு மேல கண்ணாடியை பார்த்து அவரும் கொஞ்சம் நேரம் ரெடி ஆயிட்டு வருவாரு ரெண்டு பேரும் பேசுறப்போ ஹை கிளாஸ் வேர்ட் யூஸ் பண்ணி இல்லம்மா அவங்களுக்கு உங்க உம்மா ரொம்ப எங்க அப்படித்தான் அவங்க ரொம்ப மோசமான ஆளுக்கு அவங்க பாப்பா ரொம்ப மோசமான ஆள் ஆயிடுவாங்க இவங்க ரெண்டு பேரும் பேசுவாங்க இது ஐரோப்பாவுடைய காது ஏன் அவனுக்கு கல்யாணம் முடிச்சிட்டு வாழையலா தெரியுமா ஏன் கல்யாணம் முடிச்சிட்டு வாலையாது காதலுக்கு அவங்க ரெடி ஆயினாங்க கல்யாணத்துக்கு பிறகு இவன் நாலு நாள் ஒரே சாரம் அந்த நாத்தத்தில் அவன் செத்தே போயிருவான் இப்ப பத்து நாள் அதே கவனி அந்த நாத்தத்தில் அவன் உயிரோடு இருக்கிறதே ஆச்சரியம் தான் இப்ப சாப்டர் என்னண்டா இதுதான் ஐரோப்பா காதல் இஸ்லாமிய காதல் என்ன தெரியுமா ரசூலுல்லா போர்க்களத்துக்கு போறாங்க முரிசி போர் பனு முஸ்தலக் ஒன்பது நாள் பிரயாண தூரம் ஆயிஷா நாயி டாத்தட்ட போய் கேட்கிறாங்க அஸ்மா சப்தி அல்லாஹா எனக்கு ஒரு மாலை தாங்களே மாலை இல்ல அவங்கள்ட்ட அஸ்மா ரத்தியல்லாஹா தாத்தா தங்கச்சிக்கு மாலையை கொடுக்கறாங்க எமன் நாட்டு முத்து மாலை அந்த உங்களுக்கு தெரியும் வர்ற வழியில மாலை காணமாகும் அவங்க போனது அவுதஜில அவதஜண்டா கருப்பு பொட்டி புகார்ல பாரு அதுல ஏறணும் அவங்க என்னுடைய தாய் உம்மஹா தூர் அவங்க யாரும் அவங்க முழுக்க மறைக்கப்பட வேண்டியவங்க ரசூ மனைவி எங்களுடைய தாய் என்னுடைய தாய் அதுல அவங்க களத்துல போட்டிருக்கிறாங்க யாரு காட்ட யாரு காட்ட பேசுங்க அவங்க போறது நூரலியா ட்ரிப்பா ரசூல்லாவுடைய போர்க்களம் ஜிஹாத் தன் மாப்பிள்ளைக்கு ஹலால அழகா நிக்கணும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் இஸ்லாம் படிச்சு கொடுத்த பாடம் எவ்ரி டே ஒவ்வொரு நாளும் நீங்க புதிய பெண் உங்க மாப்பிள்ளை விரும்புற மாதிரி உடுக்கணும் ஐரோப்பா சொல்லி தந்தது டாக்டர்கிட்ட போறீங்களா நல்லா உடு டாக்டர் விரும்புற மாதிரி இன்ஜினியர் விரும்புற மாதிரி கேம்பஸ்ல அவங்க விரும்புற மாதிரி உங்களை வித்துட்டாங்க நீங்க சிரிக்கிறீங்க எனக்கு சிரிப்பு வரல உங்களை வித்துட்டாங்க வேலை பேசி அந்த கூட்டத்தோட நீங்களும் பின்னாடி போறீங்களே கேவலம் பல்கலைக்கழகம் என்றும் படிப்பென்றும் வந்து நீங்க ஒழுக்கத்தோடு இது செஞ்சிருந்தா இந்த பல்கலைக்கழகத்துல வெளியாகிற நீங்க பெரிய சொத்து இன்னைக்கு சமூகம் அந்த சொத்தை இழந்துட்டு அந்த பறக்கத்தை இழந்துட்டு அன்பானவர்களே என் தங்கச்சிமார்களே என் தம்பிமார்களே உங்கள்ட்ட நான் கேட்கிறேன் முடிவெடுங்க உங்க கையில விட பவரான ஒரு குருவான் இருக்கிற நேரம் சுபஹானல்லா அது கவரப்பட்டா வல்லாகி சொல்கிறேன் அதை நீங்கள் கவர்ந்தால் அதை விட்டு உங்களுக்கு பிரியேதா ஏன் அதை சொல்றேன் தெரியுமா அப்படி நிறைய போகும் குருவான் அல்லா ஹைலைட் பண்ணி பால் பண்ணி சிலது பேசுவான் மூசாலை சிலத்தை மதியனை கணிப்பினது பொண்டாட்டிய கல்யாணம் முடிக்க அந்த வய அந்த அந்த பெண்ண அந்த மனைவிய திருமணம் அந்த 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 பெண்ணோட திருமணத்தை நடத்ததான் அல்ல அங்கே இருந்து அனுப்பினான் அதனால அன்பாந்தவர்களே நன்றாக புரிஞ்சுக்கோங்க நீங்க நிறைய உங்களுக்கு இப்ப தேவை திருமணத்துக்குரிய உறவண்ட மாறில் ஏ வாலிப சமுதாயமே மனிஸ்து உங்களில் சக்தி பெற்ற ஒரு திருமணம் முடித்துக் கொள்ளட்டும் அது உங்க பார்வையை தாழ்த்து நீங்க ஐரோப்பிய காதல் விரும்புறீங்களா வல்லாய் உங்களை ஏமாத்துவாங்க நீங்க எக்கச்சக்கமா பர்ஃபியூமுக்கும் ஃபேஷியலுக்கும் அதுக்கும் இதுக்கெல்லாம் செலவழிச்சுட்டு போய் உட்காந்து திருமணம் முடிச்ச பிறகு உங்களுக்கு அது வராது இஸ்லாமிய திருமணத்தை நீங்க விரும்புறீங்களா ஒரு பெண்ணு எதை விரும்புவா ஒரு ஆம்பளை எதை விரும்புவான்னு இஸ்லாம் சொல்லுது ஆம்பளை கல்யாணம் எல்லாம் முடிச்சாச்சு அப்படின்னா நீங்க முடிச்சவங்க இருப்பீங்க தானே அதுக்கு பிறகும் அவங்க பெண்களை தான் விரும்புவாங்க விளங்கிச்சா அதான் நம்பவான் ஒன் ஆனா சும்மா அதுக்கு ஆப்ஷனா என்ன விரும்புவாங்கன்னு கேட்டு பார்த்தா விளங்க என்ன விரும்புவீங்க ஒரு சகான் சாப்பாடும் ஒரு ஷர்ட் அண்ட் ட்ரௌசரும் வச்சா சகான் சாப்பாடு விரும்புவீங்களா ஷர்ட் ட்ரௌசர் விரும்புவீங்களா சகன் சாப்பாடு சிரிக்க தேவையில்ல ஆம்பளைக்கு போய் கோழி பிரியாணி என்று சொன்னா ஓகே பெண்களுக்கு போய் நீங்க பிரியாணி வச்சா சிரிக்க மாட்டாங்க ஒரு டிரெஸ் வச்சுட்டு இது வேணுமா சகான் சாப்பாடு அது பெருநாள் ஏன் சந்தோஷம்டா அன்னைக்கு உடுக்க வேண்டியிருக்குதே அதான் பொம்பளைக்கு தண்ட அழக காட்டுறதுல இயல்புலே சைக்காலஜிக்கலி அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு ஆம்பளைக்கு சாப்பிடறதுல இயல்புலே இன்ட்ரெஸ்ட் இருக்கு அதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க ஒரு பெண் அழகா உடுக்கிறத விரும்புறா சைக்காலஜி அதை ரசிக்க மாப்பிள்ளை இல்லைண்டா என்ன ஆகும் சாப்பிட நல்லா புரிஞ்சுக்கோங்க ரசிப்பதற்கு இல்லை என்றால் என்ன ஆகும் வல்லாகி வெஸ்டர்ன் கல்ச்சர் என்ன ஆக்கிச்சு தெரியுமா பொண்டாட்டிய ரசிக்க சொல்லல இந்த குப்ப அவருடைய கலாச்சாரம் அவர்கள் சொல்கிற கொள்கை ரோட்ல போற பெண்ணை எல்லாம் அரை குறையாக்கினார்கள் அன்பாந்தவர்களே அந்த ரெண்டும் இயர்க்கப்படுதுன்னா அந்த ரெண்டோடு எப்படி நடத்தணும் அதனால தான் இஸ்லாம் சொல்லுச்சு மனைவிக்கு ஒவ்வொரு நாள் நீங்க மனைவியாற சஹாபாக்கள் வர்றாங்க ஜிஹாது முடிஞ்சு ரசூல்ல சொன்னாங்க வஸ் என்ற புகை இருக்குது அந்த சஹாபி பெண்கள் அது கட்டுமையான மனம் அல்லாஹ்வுடைய தூதர் அனௌன்ஸ் பண்றாங்க ஜிஹாது முடிஞ்ச உடனே பெண்களே உங்க மாப்பிள்ளை மார்களுக்கு தயாராங்க எந்த தலைவராவது பேசி நீங்க ரெடி அவங்க உங்க ஹஸ்பண்ட் மார்களுக்கு மதீனாவுல ஏன் பிரச்சனை குறவு ஹஸ்பண்டுக்கு தெரியும் வேண்ட வைஃபை மட்டும் தான் ரசிக்கலாம் மற்ற நேரத்தில் தலையை குனிக்கலாம் வெஸ்டர்ன் உங்களை ஆளாக்கிச்சா உங்களை உருவாக்கிச்சா பெண்களை நீங்கள் இன்றைக்கி இதை நேசிச்சு இந்த கலாச்சாரத்துக்கு கீழே போனால் வல்லாய் உங்கள் மாப்பிள்ளையை மின் ஆளோட தொடர்பு வைப்பாங்க இதுதான் உலகம் நல்லா புரிஞ்சுக்கோங்க இன்றைக்கி மாற்று மறு அன்பில் எண்டிப்

இந்த டிவில போற கதை அடிப்படையில் மார்க்கம் தெரியாது நான் கேட்கிறேன் யுவதிகளே அல்லாவுக்காக வேண்டி ஹராத்த நிப்பாட்டுங்கடா எத்தனை சகோதரர்கள் நிப்பாட்டுவீங்க எத்தனை சகோதரர்கள் நிப்பாட்டுவீங்க எத்தனை பேர் நிப்பாட்டுவீங்க டொய்லெட்டுகளிலும் பாத்ரூம்களிலும் என்னென்னலாம் நடந்து கொண்டிருக்கிறது மரத்துக்கு இடையிலையும் பங்குக்கு கீழையும் என்னெல்லாம் நடக்குது உங்களுக்கு எல்லாம் உரிமை எல்லாத்துக்கும் சுதந்திரம் தரப்பட்டிருக்கிறதா இந்த உலகத்தில் உள்ள மனிதர்களும்

ஜுலைபி பிரதியனுடைய மனைவி ஜுலைபி பிரதியல்லானவர்கள் ஏத்துக்கொண்டார்களே ஒரே ஒரு வார்த்தைக்கு அல்லாவ நேசிக்கிற அல்லாவுடைய நேசிக்க தூட நேசிக்கிற எத்தனை யுவதிகளும் இளைஞர்களும் அல்லாவுக்காக இப்ப ஹராத்த விட நீங்க ரெடியா இருக்கிறீங்க இப்ப ஹராத்த விட ரெடியா இருக்கிறீங்க அல்லாவுடைய நல்லடியார்களே முஸ்லிம் பொம்பளை பிள்ளைகள் காபிர்களோடு போடுகிற கூத்து தெரியாதா எங்களுக்கு அசிங்கம் தெரியாதா அம்பலப்படுத்தப்படுகிறது தெரியாதா எக்கச்சக்கமான விஷயங்கள் பரப்பப்பட்டு கொண்டிருக்கிறதே அன்பிக்கினியவர்களே நீங்களெல்லாம் ரசூலுல்லாவை நேசிக்கிறவர்களா அல்லாகுடைய தூதரோட நீங்கள் பாசம் வைத்தவரா உங்களை படைத்து உங்களுக்கு கண்ணு மூக்கு தந்த ரப்புலயத்தை பார்க்கணும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களா அல்லாஹவுடைய நல்லடியார்களே அவன் உங்களை படைத்தவன் அவனோடு நீங்கள் சசிதாவில் உட்கா உழுந்து அல்லது அல்லது அந்த உறவை பேண வேண்டுமென்னு நினைக்கிறீங்களா தகஜத்துல எழும்பி சஜ்தாவுல உரிந்து அல்லாஹ்வோட கொஞ்சினவர்கள் எத்தனை பேர் அளுதவர்கள் எத்தனை பேர் والله ரப்பல் ஆய்சத்துங்களை எண்ணிய படுத்துவான் பிரஸ் தி பெல் ஐகான் ஆன் தி யூடியூப் ஆப் அண்ட் நெவர் மிஸ் another update